Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருக்கும் பதற்றத்தை போக்க நான் வந்திருக்கின்றேன். குழப்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் இடத்தில் தெளிவான வார்த்தையை கொடுக்க வந்திருக்கின்றேன். கவனமாக கேட்டு தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நம்பியவர்கள் நடுத்தெருவை விட்டு விட்டு சென்றதால் வாய்ப்பை பார்த்தாலே நடுங்கி தோற்றத்தோடு பயம் கொண்ட கண்களோடு தான் அனைவரையும் பார்க்கிறாய். யாரை பார்த்தாலும் தெளிவான பார்வை உன்னிடத்தில் கிடைப்பதில்லை. ஏதோ ஒரு பயமும் நடுக்கமும் உன் கண்களுக்குள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. யாரை நம்புவது? வாழ்க்கையில் யாரை நம்பினாலும் இதே நிலைதான் வருமா என்ற தெய்வீகமும் இருக்கிறது. இந்த உலகத்தில் உனக்கு மட்டுமல்ல, பெரும் சாவு வரை இருக்கும் கேள்வி என்ன? யாரையும் நம்ப முடியாமல், நம்பாமல் இருக்கவும் முடியாமல் தவித்து வரும் உன் சூழலை தெரிந்து கொண்டு தான் உன்னை தேடி வந்தேன் குழந்தையே. இப்பொழுது நான் நிறுவப்படுத்துகிறேன். அவரை நீ கண்மூடித்தனமாக நம்பலாம். கண்களை மூடிக்கொண்டு கூட அவர் சொல்லும் வார்த்தைகளை நம்பி நீ செய்யலாம். இந்த உலகத்தில் இது போல ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒருவரை நீ பார்த்திருக்க மாட்டாய். உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உன்னை உலகம் என்று நினைத்து கொண்டு தன் வாழ்க்கையை உன்னிடம் அர்ப்பணிக்க வேண்டும். இவரை ஏற்றுக்கொள். கண்களை மூடிக்கொண்டு நம்பு. இணைந்தாய் இவரை பார்த்து தெரிந்து கொள்ளும் வண்ணம் இவர் இருப்பார். இவருடைய நடவடிக்கைகளையும் இவர் கண்களை பார்த்தாலும் உனக்கு இவர் மனதில் இருப்பது 100க்கு 100 உண்மை என்பதை அறிவாய் குழந்தையே. உன் சாயப்பாவிற்கு யார் யார் எப்படி என்று தெரியும் அல்லவா? நான் நம்பிக்கையோடு சொல்கிறேன். நான் அனுப்பும் இவரை கண்களை மூடிக்கொண்டு நம்பலாம். உன் வாழ்க்கை உன்னுடையது. நாளை இதே நேரத்தில் உன்னை சந்திக்க வரும் இவர் தன் மனதில் இருக்கும் அன்பை கொட்டி கொடுப்பார். அந்த உண்மைகளை கேட்டவுடன் அவரே நீ மனதார நம்பலாம். உன் நம்பிக்கைக்கு அவர் உயிருள்ளவரை அவர் உண்மையாக இருப்பார். வருபவரை தவறவிடாதே. உன் வாழ்க்கையை உன் கண்களுக்கு முன் நிற்கப் போகிறது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.